அனைவருக்கும் வணக்கம். இன்று May ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒன்பது ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு பத்து பைசாவும் பத்து கிராமிற்கு ஒரு ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோவிற்கு நூறு ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று எட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்து எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு இருநூற்று இருபத்தி நான்கு ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஐந்தாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு இருநூறு ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபது எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.